உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இனி வரும் நாட்களில் ஞாயிறு தோறும் கவி ஞாயிறு என்ற பகுதி இடம்பெறும். அதில் கவிதாயினி அமிழ்தினி அவர்கள் கவிஞர்களின் கவிதைகளை அறிமுகப்படுத்துவார். கண்டு கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிழ்தினி. ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகாய் பொய் சொன்னேன், பெத்தவளே ஓம் பெருமை ஒத்தவரி சொல்லலையே. காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, ஓங்கீர்த்து எழுதலையே. எழுதவோ படிக்கவோ ஏலாத தாய் பக்தி, எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே. வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிடுச்சு. கண்ணுக்காத மூக்குக்கோட கடுப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணியால வந்திருக்கும் தாசில்தார் இவன் தானோ. அரங்க ஏதொன்னும் அறியாம நெஞ்சூட்டி வளர்த்த உன்னை நினைச்சா அழக வரும். கத கதன்னு களிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பெட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே. தொண்டையில அதிரங்கம் சுகமான இளஞ்சூடு, மண்டையில இன்னும் மெசமன்னு நிக்கிதம்மா. கொத்தமல்லி வறுத்து விட்டு குடமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் மெதுவா நீர் தெளிச்சு கும்மி அரைச்சு நீ கொல கொலன்னு வளர்க்கையில அம்மி மணம் அடுத்த தெரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்தரிக்காய் நெய் வடியும் கருவாடு தேன் ஒழுகும். கோழி குழம்புலே குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேசமெல்லாம் எச்சையூறும். வறுமையிலே நாம் பட்ட வழி தாங்க மாட்டாம பேனா எடுத்தேன், பிரபஞ்சம் பிச்சரிந்தேன். பாசமுள்ள வேலையிலே காசு பணம் கூட இல்ல, காசு வரும் வேலையிலே பாசம்தான் கூட இல்ல. பணம் நான் செஞ்சு கதியத்த நிக்கையில பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போன பின்னே அஞ்சாறு வருஷம் முன் ஆசை முகம் பார்க்கலையே. பெத் பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மனம் கல்லாச்சேன். படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசில நீ நம்பலையே. பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போ வேதாந்தம் ஆயிடுச்சேன்.
வைகை இல்ல ஊர் முழுக வல்லூரும் சேர்ந்தொழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே. எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளையுண்டு, உனக்கு ஒண்ணு ஆனதுன்னா எனக்கு வேற தாயுண்டா. நன்றி, வணக்கம்.